Welcome to my YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ்ஷு தேங்காய் புட்டிங். இதுக்கு 3 இன்க்ரீடியன்ட் போதும். இது சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு தேங்காய், 100 கிராம் சர்க்கரை, 100 கிராம் அகர் அகர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பவுலில் ஒரு 1/4 கப் அளவு எடுத்திருக்கேன் தண்ணி. இதில் அகர் அகர் ஊற வச்சுக்கலாம், 100 கிராம். இந்த அகர் அகர் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அகர் அகர் ஊறுற கேப்பில் நான் ஒரு தேங்காய் எடுத்து ஒரு கப்பு தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன். எடுத்து அதை காய்ச்சிக்கலாம். தேங்காய் பால் சூடாயிடுச்சு. நான் அரைச்சி வச்சுருக்க ஏலக்காய் இது கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஏலக்காய் ஆப்ஷனல் தான், நான் ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். நீங்களும் ஃப்ளேவருக்காக வேணால் சேர்த்துக்கலாம்.
அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அகர் அகரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கலாம்.
இது தொட்டு பார்த்தா கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டு தடவிட்டு காய்ச்சி வச்சதை அதில் ஊற்றிக்கலாம். இது சூடாக இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. இது உடம்புக்கும் நல்லது, வயிற்று புண்ணும் குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.